இன்றைக்கி ஒரு சூப்பரான evening snacks எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்க்குறதுக்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் சிம்பிளாக தான் இருக்கும். வாங்க ட்ரை பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டஃபிங் பண்ணுறதுக்காக உருளைக்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு டைம் எங்கள் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குக்கரில் போடுறப்போ ரெண்டு பீஸ் இல்லைனா நாலு பீஸாக உருளைக்கிழங்கு நல்லா கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அந்த டைமில் நம்மளுக்கு கோதுமை மாவு இருக்குது, இதை நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா இப்போ தேவையான அளவுக்கு தூள் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சிக்க போகிறோம். சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், சூப்பர் சாஃப்டாக இருக்கும். இந்த டைமில் நம்மளுக்கு உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கும். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அது மேலே இருக்கிற தோலை வந்து நல்லா உரிச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கு இருக்கிற தோலை எல்லாத்தையும் உரிச்சதுக்கப்புறமா இதை நல்லா மசிச்சுக்கணும். இது மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்டஃபிங் பண்ணுறப்போ டி எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா சப்பாத்தி மாவும் நல்லா வந்து சாஃப்டாக ரெடி ஆகிருக்கும். இப்போ வந்து உருண்டை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஸ்டஃபிங் பண்ண ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நாங்கள் கட் பண்ணி வச்சுருந்த ஆனியனை ஆட் பண்ணிக்கிறோம். ஆனியனை குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதே மாதிரி காரத்துக்காக பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறோம், அதையும் வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி போட்டுக்கணும். இதே மாதிரி கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து அப்படியே ஆட் பண்ணிட்டோம். இதையும் நீங்கள் வந்து குட்டி குட்டியாக கூட கட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு தூளுப்பு ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம காரத்துக்காக முன்னாடியே பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு டீஸ்பூன் கறி மசாலா தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான ஸ்டஃபிங் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து ரவுண்ட் பண்ணி வச்சுருந்த மாவை இது மாதிரி நல்லா சப்பாத்தி உருட்டுற மாதிரியே நல்லா வந்து உருட்டிக்கணும். ஆனால் கொஞ்சம் மொத்தமாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங் எடுத்து இது மேலே வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க எல்லா சைடுமே. பாருங்கள், இதே மாதிரியே எல்லா சைடும் நல்லா ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி சப்பாத்தி மாதிரியே தேய்ச்சி வச்சுருந்தோம் இன்னொரு பீஸு, அதை வந்து இது மேலே அப்படியே மேலே எடுத்து போட்டு லைட்டாக அப்படியே தேய்ச்சி விட்டுக்கோங்க.
இது மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது மாதிரி பொறுமையாக வந்து பண்ணுங்கள். இது மாதிரி ஷேப்லேயே வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே இது மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா சைடில் இருக்கிறத அப்படியே ரிமூவ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கிராஸ் கிராஸாக போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு பீஸ் எடுத்து நான் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்குறேன். அதே மாதிரியே எல்லாத்தையுமே நீங்கள் செய்யணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பீஸில் முன்னாடி இது மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இது மாதிரி செய்யணும். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்பவே நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்கெலாம் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தீங்க அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப்பராக மொறு மொறுன்னு செம்மையாக இருக்கும். இதே மாதிரியே எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.